வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 156. அவசியமற்ற பொருள்கள். புகையிலையின் உபயோகம் இருந்திடாது. புத்தகங்கள் இயற்கை நிகழ்ச்சிகளை கூறும். நகைகள் எதுவும் யாரும் போட மாட்டார். நாள் நட்சத்திரம் பார்க்கும் வேலை இல்லை. வகை வகையாம் அலங்காரத்தால் மற்றோரை வசீகரிக்க யாருமே எண்ண மாட்டார். சிகை அதிக நீளமாக வளர்க்க யாரும் சிறிதுமே விரும்பார்கள், வெட்டி கொள்வார். உலக சமாதான ஆட்சி காலத்தில் எதெல்லாம் அவசியமற்ற பொருட்கள் என்று பட்டியலிடும் பொழுது புகையிலை முதல் இடம் பிடிக்கிறது. எக்காரணம் கொண்டும் புகையிலை உற்பத்தி உபயோகம் இருக்கவே இருக்காது. அதே போல புத்தகங்கள் அனைத்தும் இயற்கை நிகழ்ச்சிகளை, தாவரங்கள், உடல், உலகம், அண்டங்களின் சஞ்சாரம், வாழ்க்கை தத்துவம் இவை போன்ற இயற்கை நிகழ்ச்சிகளையே விளக்கி கூறும். நகைகள் அணிகிற பழக்கம் இருக்கவே இருக்காது. உலோகங்களால் ஆன நகைகளோ தங்கம், வைரம் போன்று மணிகள், ரத்தினங்கள், அதே போல ஜரிகை, பட்டு இம்மாதிரியான அலங்கார பொருட்களை எவரும் பயன்படுத்த மாட்டார்கள். அதே போல நேரம் கணக்கு பார்த்து தொழிலும் செயலும் செய்வார்களே அன்றி பஞ்சாங்கத்தை எடுத்து வைத்துக்கொண்டு நல்ல நாள், நல்ல நட்சத்திரம் இவற்றை பார்த்து காலம் போக்கும் அறியாமையும் அன்று இருக்காது. எவருமே சுகாதாரத்திற்காக உடைகளை தேர்ந்தெடுத்து அணிவார்களே தவிர கவர்ச்சிகரமான அலங்காரங்களை செய்து கொள்ள மாட்டார்கள். தலைமுடியை ஆண்களும் சரி பெண்களும் சரி நீளமாக வளர்க்க விரும்ப மாட்டார்கள். அளவோடு கத்தரித்து கொள்வார்கள். அருட்தந்தை, இந்த புகையிலை உபயோகம் எப்படி மனிதர் வாழ்வில் வந்திருக்கும், ஏன்னா ஒரு நன்மையும் கிடையாது அதனால என்று ஆராய்ச்சி செய்கிற பொழுது சொல்வார்கள், ஆரம்ப காலத்தில் ஏதோ ஒரு சிறு நோயை குணமாக்க இந்த புகையிலை பயன்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு முறை அதை பயன்படுத்திவிட்டால் அதை விட்டுவிட முடியாத அளவுக்கு ஒரு அடிக்ஷன்னு சொல்வோம் இல்லைங்களா, பற்று ஏற்பட்டு விடுகிறது. அப்படியே ஒருத்தர்கிட்ட இருந்து அது மற்றவருக்கு பரவிவிட்டது. ஆனால் நாம் இந்த புகையிலையின் உற்பத்தியை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டு வந்து அடியோடு நிறுத்திவிட வேண்டும். அதே போல இந்த ஆடை அலங்காரங்கள் செய்வதற்கான அடிப்படை காரணம் பிறர் மனதை தூண்டுவதற்கு, கவர்ச்சிகரமாக பிறர் நினைவை தன் பக்கம் திருப்புவதற்கு. இது ஒரு கீழ்த்தரமான நோக்கம். இந்த நோக்கம் உலக சமாதான காலத்தில் இருக்காது. எனவே அன்று ஆடை அலங்காரங்களும் இருக்காது. நன்றி. வாழ்க வளமுடன்.